பாருங்க, ஒரு வழியே வந்து நான் மாவு பிசைஞ்சு வச்சுட்டேன். ஓரளவுக்கு அப்படியே ஊற வச்சிருந்தேன் இல்லைங்களா. அதுக்கப்புறம் கல்லில் போட்டு அப்படியே கடையில் பரோட்டாக்கு மாவு தேய்க்கிற மாதிரியே வந்து கல்லில் வச்சு தேய்ச்சி. சாமி வேற வந்துட்டு கிளம்பிட்டீங்களா, வீட்டில் சாப்பாடு ரெடி பண்ணிட்டீங்களா, இன்னும் இல்லையா, சீக்கிரம் வாங்க, எனக்கு அடுத்து கட்டு கட்ட போகிறாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டா. அப்படி ஆதிக்குட்டி இப்போ தான் தூங்கி எழுந்திரிச்சாரு. இப்போ தான் குளிக்க வச்சேன். ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி சீக்கிரம் எடுத்துகிட்டு போடும். நான் வேறு இன்னும் ரெடியாகவே இல்லை. காலையிலேருந்து இப்படியே தலையை குதிரவால் போட்ட மாதிரியே இருக்க கொண்டே கட்டு கட்டுறதுக்கு வந்தாச்சு. இங்கே பாருங்க சாமி உட்காந்துக்கிறாரு. எங்கள் சாமிக்கு தான் இருமுடி கட்டு உட்காந்தாச்சு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கட்டு கட்டும்போது வருஷம்னா கட்டு முடிச்சதுக்கப்புறம் வந்திருக்கிறாருங்க.
மணி 2:30 ஆனதே தெரியல, டைம் ஆனதே தெரியல.
சீக்கிரம் டைம் போயிடுச்சு.
இதுக்குள்ள 2:30 ஆகி போச்சு. நான் 1:30 மணி 1 மணி இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கிறேன்.
பாருங்க அழுகாச்சி பாருங்க ஆதிக்குட்டிக்கு. அப்பா அப்பான்ட்டு அழுகாச்சி பாருங்க எப்படின்னு விட்டுட்டு போறீங்க.
அச்சோ, எதுக்குமா அழுவச்சி?
அப்புறம் இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சப்பாத்தி வந்து அப்பா ரோல் பண்ணி வச்சுட்டாரு. 10 பொட்டலம் 30 சப்பாத்தி கட்டியிருக்காங்க 2 பேர்த்துக்கு. பாருங்க புளி சாப்பாடு வந்து கலரி வச்சாச்சு. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, பஸ் ரெடி ஆயிடுச்சு. பஸ் எல்லாம் வந்து பொட்டு போட்டாச்சு, மாலையெல்லாம் கட்டிட்டாங்க. அடுத்து இதுலையும் கிளம்புறாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? பாருங்க, இன்னைக்கு காலையில் எழுந்திரிச்சு தான் வாசல் வலிச்சுட்டு இருக்கிறேன். இப்போ தான் நேற்று வந்துட்டு கடைக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு நைட்டு ரொம்ப லேட் ஆயிடுச்சு. அது மறந்துட்டோம் வேறு சாணி எடுக்கிறதுக்கு. நைட்டில் போய் கேட்டால் அப்புறம் வந்து அங்கே மாடு இது எல்லாமே கூட்டிட்டாங்க. அதனால் போய் சாணி எடுக்க முடியல. இப்போ காலையில் தான் அம்மா எடுத்துகிட்டு வந்தாங்க. பாருங்க, வலிச்சு விட்டுட்டு கோலம் போடணும்னு இருக்கேன். இங்கே காஞ்சதுன்னா கோலம் போட்டு விட்டு போய் குளிக்கலான்ட்டு சுடுதண்ணி ரெடியாக இருக்குது. வந்துட்டு தான் இன்னும் சப்பாத்திக்கு மாவு பிசையணும், புளிக்காய்ச்சல் ரெடி பண்ணணும். சாமிக்கு இனிமேல் தான் வந்து மற்ற வேலையெல்லாம் செய்ய வேண்டியது இருக்குது. இப்படியே ஒன் பை ஒன்னாக நம்ம என்னென்ன வேலை செய்கிறோன்னு பார்க்கலாம். இங்கே கட்டு கட்டுறதுக்கு மத்தியானமே எப்போவுமே சாயந்தரமே வந்து 10 சாயந்தரம் ஆயிரும் சாமி எப்போவுமே கிளம்புறதுக்கு. இந்த தடவை நேரத்துலேயே கிளம்பணும்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. பரபரப்பாக வேலை செய்யணும், அவசர அவசரமாக செய்ய வேண்டியதாக இருக்குது. சரி வாங்க, எங்களோட சேர்ந்து நீங்களும் நாங்கள் என்னென்ன செய்கிறோன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், இதுதான் நான் போட்ட கோலம். அவங்கவுங்க வாசலில் எவ்வளோ அழகாக நீட்டாக பெருசாக சூப்பராக போட்டுக்கிறாங்க. நான் பாருங்கள், எனக்கு வர்றது இவ்வளோதான். ஓகே, இன்னும் போய் குளிச்சுட்டு சமையல் வேலை பார்க்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, ஒரு வழியாக குளிச்சுட்டு வந்தாச்சு. ஆதிக்குட்டி எந்திரிச்சாச்சு.
குட்டி எந்திரிச்சாச்சு.
எந்திரிச்சு எல்லாத்தையும் வம்பிழுத்துட்டு இருக்கிறாரு பாருங்க. மெயினாக எங்கள் அப்பாட்ட, தாத்தா இறங்கு தொட்டில் ஆட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறா. முழிச்சிட்டு தொட்டில் ஆட்ட சொல்லிட்டு இருக்கிறா அவர் பாருங்க. என்னம்மா குட் மார்னிங் சொல்லுங்க.
Good morning, good morning, good morning.
Good morning.
இங்கே பார்த்து சொல்லு, இங்கே பார்த்து.
அங்கே இங்கே வச்சு இங்கே சொல்லு, கையை அங்கே வச்சுன்னா தெரியாதுல்ல. Good morning அழகிடி நீ.
Good morning.
பாருங்க, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அம்மா டீ வச்சுட்டு இருக்காங்க.
ம்,
டீ குடிச்சாதான் கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்கும்.
ஆமாம், சுடுதண்ணி மாவு பெண்
அப்புறம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அது என்ன சுடுதண்ணி, சப்பாத்தி வந்து பிசையறதுக்காக சுடுதண்ணி வச்சுருக்கோம். சப்பாத்தி மாவு பிசைகிறதுக்கு. சாமி வந்து புளி சாப்பாடும் சப்பாத்தி மட்டும் போதும், சப்பாத்திக்கு வந்து தக்காளி தொக்கு செஞ்சு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டாரு.
சப்பாத்தி.
இந்த 2 டிஷ் தான் இப்போ செய்ய போகிறோம். டீ குடிச்சிட்டு வர வரப்பாக வேலை செய்வோம் வாங்க. பாருங்க, ஃபஸ்ட்டு வேலையை வந்து சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சு வச்சிடலான்னு சொல்லிட்டு ஒரு மாவு பிசைஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
நாங்கள் வந்து இப்போது இவ்வளோ ஒரு 1.5 கிலோ மாவு போட்டிருக்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ். 2 பேர் கொண்டு போகிறாங்களாமா. 30 சப்பாத்தி பேக் பண்ணணும். அதுக்கு வந்து 1.5 கிலோ மாவு போட்டிருக்கிறேன். மாவு பிசைஞ்சிட்டு இருக்கேன் பாருங்க. அப்புறம் வந்து நேற்று வாங்கின அந்த உப்பு ஜாடி அம்மா கட்டு அம்மா அந்த உப்பு ஜாடி எவ்வளோ எவ்வளோன்னு சொல்லிட்டு நேற்று ரேட் கேட்டிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோவா? 300
300 ரூவா சொல்லி 280 ரூபாய்க்கு வாங்கினோம். 300 ரூவா சொன்னாங்க, 280 ரூபாய்க்கு வாங்கினோம்.
ஆமாம், 2 ஜாடி வாங்கியிருக்கோம்.
2 ஜாடி வாங்கியிருக்கோம்.
நிறைய பேர் நேற்று போட்ட வீடியோவில் கமெண்ட், நான் 5-6 கமெண்ட் தான் வந்திருக்கோம். அதில் 4 கமெண்ட் 5 கமெண்ட் இதே தான் கேட்டிருந்தீங்க. நாங்கள் 280 ரூபாய்க்கு வாங்கினோம். ரேட்டு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது இந்த சைடெல்லாம். நீங்கள்லாம் அங்கே உங்களுக்கு எவ்வளோ கிடச்சிது, இது ரேட்டு ஒர்த்தா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
கூட்டிகிட்டு
எங்கள் பாப்பாவுக்கு ஸ்கூலு ஸ்பெஷல் கிளாஸ் இன்னைக்கு.
ஆமா, அண்ணனோட கட்டுக்கு என்னால இருக்க முடியல.
ஆமாம், சரி பார்த்து போயிட்டு வா சாமி. படிப்பு தான் முக்கியம், கப்பு முக்கியம் பிகிலுங்கிற மாதிரி. அதனால பாப்பா கிளம்பிட்டா பாருங்க.
பாய்.
பாய் தங்க, பார்த்து போயிட்டு வா. பாருங்க, ஒரு வழியே வந்து நான் மாவு பிசைஞ்சு வச்சுட்டேன். ஓரளவுக்கு அப்படியே ஊற வச்சிருந்தேன் இல்லைங்களா. அதுக்கப்புறம் கல்லில் போட்டு அப்படியே கடையில் பரோட்டாக்கு மாவு தேய்க்கிற மாதிரியே வந்து கல்லில் வச்சு தேய்ச்சிட்டேன். அம்மா நேற்றே வந்து அங்கே செல்ஃபெல்லாம் வந்து சோப் போட்டு கழுவி விட்டுருந்தாங்க. இன்னைக்கு காலையிலையும் துணியை தொட்டு நல்லா தொடச்சிட்டு ஃப்ரெஷ்ஷாக அங்கே வச்சு தேய்ச்சி எடுத்தாச்சு. அங்கே பாருங்க, மாவு வந்து பிரட்டி வச்சிருக்கேன். கவரில் ஏன் போட்டிருக்கேன்னா சும்மா அப்படியே வச்சோம் அப்படின்னா காஞ்சு போயிடும். அதனால வந்து இந்த மாதிரி கவருக்குள்ளே போட்டு வச்சிருக்கிறேங்க பாருங்க. இப்போவே ஓரளவுக்கு சாஃப்ட் ஆயிடுச்சு பாருங்க. விரல் தொட்டாலே எப்படி அமுங்குதுன்னு. இன்னும் எப்படியும் தக்காளி எல்லாம் வணங்கி புளிக்காய்ச்சல் ரெடி பண்ணி சப்பாத்தி கடைசியாக தான் போடுவோம். எப்படி ஒரு 3 மணி நேரம் 2 மணி நேரமாவது குறைஞ்சது இது ஊறிடும். அதுக்குள்ளே இன்னும் நல்லா சாஃப்ட் ஆயிரும். சப்பாத்திக்கு தக்காளி பாருங்க, 3 கிலோ தக்காளி எடுத்திருக்கோம். 3 கிலோ தக்காளி வந்து தொக்கு செய்ய போகிறோம். அம்மா எப்போ செஞ்சு கொடுத்தாலுமே வந்து சாமி வந்து 2 நாள் தாம்மா தாங்குது, அது வந்து கெட்டு போயிடுது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நாங்கள் எப்பவுமே வெங்காயம் சேர்த்த மாட்டோம். கடுகு, கருவேப்பிலை, மிளகாயி, அப்புறம் தக்காளி மட்டும் தான். தண்ணி கூட சேர்த்த மாட்டோம். எண்ணெயிலே நல்லா வணக்கி விட்டுருவாங்க அம்மா. அப்படி இருந்துமே வந்து சாமி வந்து கெட்டு போயிடுதுன்னு சொல்றாங்க. என்ன காரணம்னு தெரியல. சரி இந்த தடவை நான் செய்யறேம்மா அப்படின்னு சொல்லி சொன்னேன். அம்மா வந்து எதுக்கும் தக்காளி எல்லாம் கழுவிட்டு நல்லா தண்ணி வடிய வச்சுட்டு அப்புறம் வணக்கு சாமி, ஒருவேளை நான் தண்ணியோட அந்த கழுவி அந்த லைட்டா ஈரப்பதம் இருக்குல்லங்க, அப்படி செய்யறனால இது கெட்டு போயிருதோ என்னமோ தெரியல. நல்லா செஞ்சு ஆற வச்சு அதுக்கப்புறம் நம்ம பேக் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வந்து இப்போ கோயில்லேயே அன்னதானம் போடுறாங்களாமா, அங்க காய் எரியறதுக்குலாம் ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற சாமிகளாம் வர சொல்லிட்டாங்க. அதனால அம்மா அங்க போயிட்டாங்க காய் எரியறதுக்கு. இங்க வீட்டு வேலையை நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். சரி ஓகேங்க, இதெல்லாம் அரிஞ்சு முடிச்சுட்டு அப்புறம் என்னென்ன செய்யறேன்னு பார்க்கலாங்க. பாருங்க, தக்காளி வந்து அரிஞ்சாச்சு. 3 கிலோ தக்காளியுமே அரிஞ்சிட்டேன். இந்த வடை சட்டி வந்து அங்கேருந்து மாமாவை கொண்டு வந்து தர சொன்னேன். சரி சண்டையில் இருந்தாலும் இதுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுவார்ல, கொண்டு வந்து தர சொன்னால் அதே மாதிரி கொண்டு வந்து தந்துட்டு போயிட்டாரு. இதில் இவ்வளோ நேரம் ஆதிக்குட்டி இறங்கி உட்காந்து விளையாண்டுட்டு இருந்தான் பாருங்க. இப்போ இந்த வடை சட்டிக்குள்ளே இறங்கிட்டான் பாருங்க. அந்த வடை சட்டி வாங்கினங்காட்டி நான் அழுதான். இப்போ இதையும் கொடுக்கும் கம்முனு ஹி ஹின்னு சிரிச்சுட்டு விளையாண்டுக்கிறாரு பாருங்க. பாரு, இவரோட அட்ராசிட்டிக்கு ஒரு அளவே எல்லாம் போயிட்டு இருக்குதுங்க. இது என்னமா வேலை இது? அதான் என்ன வேலை இதுன்னு கேட்டேன். போமா.
பித்து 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 பித்தாமா. சின்ன குட்டி சாத்துன்னா சரியா போயிரு. நீ தான் பழக்கம் பண்ணிட்டு இருக்கிற அவனைய.
ஆமா, அவன் கம்முன்னு இருக்குன்னா இந்த மாதிரி ஏதாவது பண்ணா பண்ணிருக்கிறான்.
புத்து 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 புத்துன்னு என்னமே பேசுவ நீ. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா சாமி வந்து வீட்டிலேருந்து கிளம்புறக்கு ரெடி ஆகிட்டாங்க. இருமுடி, அது என்ன இருமுடி எடுத்துகிட்டு கோயிலுக்கு கிளம்பிட்டாங்க.
இருமுடி.
அங்கே போய் தான் இனிமேல் இருமுடி கட்டுவாங்க. பாருங்க பெட்ஷீட் பாருங்க, சோட்டா பீம் பெட்ஷீட்டு. இன்னும் குழந்த பையனாகவே இருக்காரு பாருங்க.
மாலைங்க.
நீங்களே கிளம்பிக்குவீங்களா சாமி? உங்களை அழைச்சிட்டு போக வருவாங்களா?
என்ன அழைச்சிட்டு போறதுக்கு யாரும் வர மாட்டாங்க, நானே கிளம்பிக்குவேன்.
ஆ ஓ சரி சரிங்க.
அந்த சாமி மூணாங்கண்ணி இப்போ வந்த சாமி வண்டி ஓட்டிட்டு போறதுக்காக வந்தோம்.
ஓ நீங்கள் தான் திரும்பி வரக்கூடாது, பார்க்கக்கூடாது.
அதனால கூட்டிட்டு போறதுக்காக வந்தோம்.
சரிங்க. இங்கே பாருங்க, தேங்காய் பழமெல்லாம் இன்னும் உடச்சி வச்சு சாமி கும்பிட்டு கிளம்புவார்.
மாலை போட்டு விடுவாங்க. சரி பாப்பா,
அவனுங்க ஆதி.
ஆதிக்குட்டி இங்கே தான்.
தம்பி அவனை எடுத்துட்டு வாங்க.
இது என்னது சாமி?
விபூதி
விபூதிங்க
பொட்டுக்கடலை.
இங்கே வருங்க. ஆதிக்குட்டி பாருங்க. என்ன சாமி சொன்ன சொல்லு சாமியே. ஆ சரணமையப்பான்னு சொன்னேன் சொல்லு.
வா, இங்க வா,
இவர் தான் வந்து இப்போ சாமிக்கு வந்து மாலை போட்டு விட போறாருங்க. பாருங்க, மாலை இருக்குல்ல கழுத்துல போட்டு விட போறாரு.
இங்க வா, அங்க உட்கார முடியாது, வா.
பொட்டுக்கலைக்கு போயிட்டு இருக்கிறாரு இவர். சரணமையப்பா
ஓம் சுவாமியே, சுவாமியே.
சரணமையப்பா சரணமையப்பா
மூல கணபதி பகவானே அச்சன்கோயில் அரசே அநாத ரட்சகனே அதிர்வெட்டு பிரியனே அபிஷேக பிரியனே
சரணமையப்பா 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 சரணமையப்பா
மேடே அழுதா நதியே ஹரிஹர சுதனே ஆரியங்காவூர் ஐயனே சர்வத்தில் காப்பவனே ஆறுமுகன் சோதரனே ஆதிசக்தி மைந்தனே
சரணமையப்பா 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 சரணமையப்பா
அவர் தாண்டவனே.
சபரிமலை ஏற்றமே கரிமலை இறக்கமே பொன்னம்பலவாசனே.
சரணமையப்பா சரணமையப்பா சரணமையப்பா
மாமா மாலை போட்டு
தட்டு தொட்டு கொடுங்க.
பிடிச்சுக்கோ.
சுவாமியே.
சாமியே சரணமையப்பா, சாமியே சரணமையப்பா, சாமியே சரணமையப்பா.
சரணமையப்பா சரணமையப்பா சரணமையப்பா.
திருநீர் கொஞ்சம் எடுத்து கட்டுங்க.
மாலை போட்டதை காட்ட முடியாது போச்சு. ஆதிக்குட்டி தான் வந்து சாமிக்கு மாலை போட்டு விட்டுருக்கிறாரு. தங்கம் இங்க வா, இந்த பக்கம் வா சாமி.
தொட்டு கொடுங்க தட்டு.
சரணமையப்பா, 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 சரணமையப்பா,
சுவாமியே சரணமையப்பா. சுவாமியே ஓம் சுவாமியே ஓம் சுவாமியே ஓம் சுவாமியே ஓம் சுவாமியே ஓம் சுவாமியே.
சரணமையப்பா, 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 சரணமையப்பா,
மணிகண்ட பொருளே காத்திருச்சிடும் பகவானே, படைத்த ஆண்டவனே, கொண்டு போய் கொண்டு வந்து சேர்க்கணும் பகவானே.
சரணமையப்பா, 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 சரணமையப்பா. கற்பரை கொண்டு போய் வெளியே வைக்கணுமா? வாங்க, அப்படி பின்னாடியே தான் வரணும். எடுத்துட்டாங்க சாமி, தம்பி எடுத்துட்டாங்க.
சுவாமியே ஐயப்போ சாமியப்பா சரணமப்பா வந்தோமப்பா வாரோமப்பா காப்பாயப்பா சேர்ப்பாயப்பா சுவாமியே ஐயப்போ சாமியப்பா சரணமப்பா வந்தோமப்பா வாரோமப்பா நாங்களப்பா ஏழையப்பா காப்பாயப்பா சேர்ப்பாயப்பா.
ஐயப்போ சாமியே ஐயப்பா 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 ஐயப்போ சாமியே ஐயப்பா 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 ஐயப்பா. மா தம்பி கையில தான் இருக்குமா, வாமா. ஐயப்பா இங்க கருப்பு சாமி வச்சாச்சு. சூட தம்பிட்டு இருக்குது, கொடுத்துரு சாமி. தீப்பெட்டி கொடுங்க.
ஆமா, அங்கே
நம்மள வெத்தலை பாக்கு வைக்கவே இல்லை அந்த சாமிக்கு. அங்க வெத்தலை பாக்கு வச்சாச்சு. சூடு இன்னும் எரிஞ்சிட்டு இருக்கு பாருங்க. சூடு அணைஞ்சதுக்கப்புறம் தான் உடைக்கணும். கிளம்பிட்டாங்க, அவ்வளோதான். என்ன சாமி வீட்டுக்கு வரமாட்டார், அங்கே கோயிலில் தான் இருப்பார். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக வந்து சப்பாத்தி சுட்டு முடிச்சாச்சு. தக்காளி தொக்கு வணக்கிட்டேன் பாருங்க. எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு ட்ரை ஆகுற அளவுக்கு வணக்கிட்டேன். மூடி போட்டு கூட வேக வைக்கல, நீராவி விழுந்தாக்கிது கெட்டு போயிருமா என்னமோன்ட்டு. அப்புறம் பாருங்க, புளிக்காய்ச்சலுக்கு வந்து நல்லெண்ணெயில் கடலப்பருப்பும் நடக்கல்லையும் நிலக்கடலை வறுத்து வச்சுருக்கோம். அப்புறம் பார்த்திங்கன்னா புளி சாப்பாட்டுக்கு புளிக்காய்ச்சல் ரெடி பண்ணி வச்சுருக்கோம், ஆற வச்சுருக்கோம். அப்புறம் ஒரு பராக் தட்டில் பாருங்கள் சாப்பாடு கொட்டி ஆற வச்சுருக்கோம். தாரினதுக்கப்புறம் புளிக்காய்ச்சல் புளி சாப்பாடு ரெடி பண்ணி பட்டர் ஷீட்டில் கட்ட வேண்டியதாங்க ஃப்ரெண்ட்ஸ். சாமி வேறு வந்துட்டு கிளம்பிட்டீங்களா, வீட்டில் சாப்பாடு ரெடி பண்ணிட்டீங்களா, இன்னும் இல்லையா, சீக்கிரம் வாங்க, எனக்கு அடுத்து கட்டு கட்ட போகிறாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டா. அப்படி ஆதிக்குட்டி இப்போ தான் தூங்கி எழுந்திரிச்சாரு, இப்போ தான் குளிக்க வச்சேன். ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி சீக்கிரம் எடுத்துகிட்டு போடும். நான் வேறு இன்னும் ரெடியாகவே இல்லை, காலையிலேருந்து இப்படியே தலையை குதிரவால் போட்ட மாதிரியே இருக்க கொண்டை போட்டுட்டு சீக்கிரம் வேறு கிளம்பி போடுங்க. இப்போ தான் அவரு கூப்பிட்டு சொன்ன மாமாவுக்கு.
சரி வந்துடுறேன், வர வைங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். சீக்கிரம் போகணும் ஃப்ரெண்ட்ஸ் கோயிலுக்கு. அங்கே போயிட்டு பார்க்கலாம். பாருங்க கோயிலுக்கு நாங்கள் கிளம்பிட்டோம், போயிட்டுருக்கோம் பாருங்க. ஆதிக்குட்டி ட்ரெஸ்ஸு பாருங்கள். இது வந்து எங்கள் சின்ன குட்டி காசு ஏற்றி வச்சு பாப்பா தம்பிக்கு எடுத்திருக்கா பாருங்க. இந்த இது பேண்ட்டும் பனியனும் செட்டாக எடுத்திருக்கா.
ம், என் ஃப்ரெண்டோட கம்பெனியில் தைச்சு கொடுத்தாங்க, நான் எடுத்துட்டேன்.
கம்பெனியில் தைச்சிருக்காங்க பாருங்கள். பாப்பா வந்து காசு சேர்த்தி வச்சு வாங்கி தந்திருக்கா தம்பிக்கு. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ நம்ம சாமிக்கு தான் கோயிலை கட்டு கட்டுறாங்க. இருமுடி கட்டு முடிச்சுட்டு தான் வந்து இன்னும் நல்லா சாப்பாடு பேக் பண்ணணுங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் ஆற வச்சுருக்கோம். அங்கே வேலையை முடிச்சுட்டு இங்கே வந்து வேலையை பார்த்துக்கலாங்க. கட்டு கட்டுறதுக்கு வந்தாச்சு. இங்கே பாருங்க சாமி உட்காந்துருக்காரு. எங்கள் சாமிக்கு தான் இருமுடி கட்டு உட்காந்தாச்சு.
அண்ணனுக்கு வச்சு கொடுங்க.
அரிசி போடுறதுக்காக நின்றுட்டுருக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெய் தேங்காய் சீக்கிரமே நிறைஞ்சிருச்சு. ஆமாம் நின்றுட்டுருக்காங்க பாருங்க. இன்னும் கல்யாணம் ஆகல. இதாங்க ஃப்ரெண்ட்ஸ் கோயிலை சுற்றி வராங்க.
நீங்க ஊத்திட்டீங்களா? நெய் ஊத்துவாங்க.
ஏய் இவ வேற குறுக்க ஏ போட்டு விட்டோம். ஒரு வழியாக சுற்றி இருமுடி கட்டி சுற்றி வந்தாச்சு. மாமா வருவாருன்னு பார்த்தா 10 நிமிஷத்தில் வந்துடுறேன்னாருங்க. இன்னும் ஆளை காணுங்க. கட்டினவங்களுக்கெல்லாம் இங்கே வச்சிருக்கிறாரு பாருங்க லைனாக இருக்கிறாரு. கட்டி முடிச்சதுக்கப்புறம் நான் தான் 10 நிமிஷம் வெயிட் பண்ண சொன்னேன்லங்கிறாரு வேற. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கட்டு கட்டும்போது வருஷம்னா கட்டு முடிச்சதுக்கப்புறம் வந்திருக்கிறாருங்க.
மணி 2:30 ஆனதே தெரியல, டைம் ஆனதே தெரியல.
சீக்கிரம் டைம் போயிடுச்சு.
எங்களுக்கே தெரியலீங்க, மணி 2 ஆகி போச்சு.
இதுக்குள்ள 2:30 ஆகி போச்சு. நான் 1:30 மணி 1 மணி இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கிறேன்.
வீட்டில்
ஊசியை பார்த்துட்டு.
நானே அங்கேருந்து ஃபோன் பண்ணாங்க, கிளம்பி சப்பாத்தி சுட்டுட்டு இருந்தேன். வாங்க கட்டு கட்டுறதுக்கு ஆள் இல்லை, அவர் உட்கார போறாரு, அடுத்த ஆள் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அங்கேருந்து இங்கே வரக்குள்ளே சாமி உட்காந்துட்டாரு தலையில வச்சுட்டு.
ஆ
அப்புறம் வந்துட்டு நெய் தேங்காவும் சீக்கிரம் நிறைஞ்சிருச்சுங்க. நான் நெய் தேங்காவே தொடவே இல்லை, நெய் ஊத்துறக்கும் சீக்கிரம் நிறைஞ்சிருச்சு.
ஆ ஆ
அரிசி மட்டும்தான் போட்டோம்.
ஆ சரி. என்னம்மா அது?
இப்பயும் பாருங்க வேலை இருக்குது, நான் போகிறேன், நான் காசு வெத்தலையில் கொடுத்துட்டு போகிறேன், நீ சாமிக்கு வச்சு கொடுத்துரு, நான் கிளம்புறேன் அப்படிங்கிறாரு பாருங்க.
ஐயோ அது வேண்டாம். ஆமா ஆமா கொடுத்துரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பார்த்து.
ஊசி இல்ல, முடிஞ்சு போச்சு. அண்ணன் வீசிட்டான்.
சரி சாமி கிளம்பும் போது மாமா கொடுத்த காசை வச்சு கொடுத்துடலாங்க. பாருங்க மாமா மச்சான் செல்ஃபி எடுக்கிறாங்க பார்த்துக்கோங்க. முடி கிண்டல் பண்ணிட்டு இருக்கிறாருங்க அவரு. நீங்க போட்டோ எடுங்க, நான் வீடியோ எடுக்கிறேன். வழி செலவுக்கு பணத்தை வச்சு கொடுத்துட்டாரு. பாப்பா அங்கே போயிட்டாருங்களாமா காரை திருப்பிட்டு வர்றதுக்கு. அழுகாச்சி பாருங்க ஆதிக்குட்டிக்கு. அப்பா அப்பான்ட்டு அழுகாச்சி பாருங்க எப்படின்னு விட்டுட்டு போறீங்க.
அச்சோ எதுக்குமா அழுவச்சி?
அப்புறம்
அச்சோ
பாருங்க, அப்பா அப்பான்ட்டு அழுகாச்சு. இப்போ அவங்க அப்பா எடுக்கும் சமாதானம் ஆயாச்சு பாருங்க.
மருந்துக்கு வேற ஒரு பொண்ணு வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
அதுக்கு ஐயோ, அவங்களுக்கு வேற போய் கொடுக்கணும்லங்க. அப்புறம் நானும் வேற இங்கே இது பேக் பண்ணணும் வேற.
பசி வேற கொள்ளுது, சாப்பிடவே இல்லை.
ஆதிக்குட்டி நேரங்காலம் தெரியாம விளையாண்டுக்கிறாரு. சரி இருங்க, எடுத்துக்குவோம் ஏதாவது சொல்லி. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சப்பாத்தி வந்து அப்பா ரோல் பண்ணி வச்சுட்டாரு. 10 பொட்டலம் 30 சப்பாத்தி கட்டியிருக்காங்க 2 பேர்த்துக்கு. இங்க பாருங்க, புளி சாப்பாடு வந்து கலரி வச்சாச்சு. இங்கே பாருங்க, இன்னுமே சாப்பாடு இருக்குது, இன்னும் மீதி இருக்குது. கோயிலில் 2 பேர்த்துக்கு கொண்டாந்து கொடுக்க சொல்லியிருக்காங்க. அவங்க வீட்டில் செய்யல சாமி, நீங்கள் வீட்டிலலாம் கொஞ்சம் கொஞ்சம் எச்சா இருந்ததுன்னா கொண்டாந்து கொடுத்துருங்க அப்படின்ட்டு. பாருங்க, அடியில் நியூஸ் பேப்பர் வச்சு மேலே அந்த பட்டர் ஷீட் வச்சு போட்டுட்ருக்காரு. அடுத்து புளி சாப்பாடு கட்ட ஆரம்பிச்சாச்சு. நூல் கண்டு இருக்குதா? எனக்கு தான் கண்ணு தெரியலையா? அப்படிக்கா ஒரு மடி, இப்படிக்கா ஒரு மடி. பேசாமல் நீங்கள் செக்யூரிட்டி வேலைக்கு போகிறக்கு மறுபடியும் இந்த பொட்டலை வேலைக்கு போயிருங்கப்பா. நல்லா ரோல் பண்ணி எல்லாத்தையும் வச்சுட்டு இருக்கிறீங்க பாருங்க. கையை பாருங்க என்ன நடுங்கு நடுங்கு, மெதுவாக பண்ணுங்கப்பா. மறுபடியும் சாமிகளை வந்து கோயிலுக்கு போய் பஸ்ஸில் வழி அனுப்புறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கிறாரு ஆதிக்குட்டி. அடுத்த கெட்டப் சேஞ்சுடு. ஏத்தாங்க மயிலம்மா அம்மா பாரு, என்னமோ சொல்லிட்டு வந்தியேவா, நான் வந்துட்டேன்னு சொல்லு, திரும்ப வந்துட்டேன்னு சொல்லு. அங்கே வாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கட்டு எடுத்து மேலே வச்சுட்டு இருக்காங்க.
அதேதான் பாத்துட்டேன்.
பிளாக்காக தெரியுது வேற, அந்த பக்கம் போனால் தெரியாது.
எல்லாத்துக்கும் இதுலதான் இருக்கா?
கட்டெல்லாம் வந்து பிரித்து மேலே ஏற்றிட்டு இருக்காங்க. இங்கே கட்டெல்லாம் எடுத்து எடுத்து கொடுத்துட்டு இருக்காங்க. அச்சிதா வந்து எங்கள் அண்ணனோட பெட்ஷீட்டுக்கு பேக்குக்கு காவல் இருக்கிறா. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, பஸ் ரெடி ஆயிடுச்சு. பஸ் எல்லாம் வந்து பொட்டு போட்டாச்சு, மாலையெல்லாம் கட்டிட்டாங்க. அடுத்து இதுலையும் கிளம்புறாங்க. இங்கே பாருங்க, இந்த காரு ஈகோ மாதிரி பெருசாக இருக்குங்க, வேன் மாதிரி. 2 இதில் கிளம்புறாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நான் ஒண்டியா தானே போட்டேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாமி வந்து நல்லபடியாக வழி அனுப்பி வச்சுட்டு வந்தாச்சு. இப்போதான் ஆமாங்க, மணி பார்த்தீங்கன்னா 6:10 ஆகி போச்சு இப்போதான்.
இப்பதான் வந்தா உட்காந்துருக்குறோம். 4 மணி கிளம்புறேன் நாங்க.
ஆமாம், நேரம் ஆகி போச்சுங்க.
நேரம் ஆயிடுச்சு.
ஆமாம் பாருங்க, அதுவும் நம்ம அண்ணனோட செட்டில் வந்து பார்த்தீங்கன்னா குட்டீஸ் தான் நிறைய பேர் இருக்காங்க.
நிறைய 11 சாமி, குட்டி சாமி, எல்லாம் குழந்த சாமி.
ஆமாம், குழந்த சாமிக்கு தான்.
நீ தான் சாப்பிடவே இல்லை.
நல்லபடியாக கோயிலுக்கு இங்கேருந்து வழி அனுப்பி வச்சிட்டோம். நல்லபடியாக போயிட்டு வரணும். கண்டிப்பாக உங்களுக்காகவும் சாமி வேண்டிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க.
நீங்களும் அதான் சாப்பிட்டீங்களா?
உங்கள் வீட்டிலலாம் யாரெல்லாம் இந்த டைமில் மாலை போட்டு கோயிலுக்கு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லுங்கள். நம்ம சாமி வந்து ஜோதி பார்த்துட்டு பொங்கல் அன்னைக்கு தான் இங்கே வருவாங்க. 15ஆம் தேதி நீங்கள் இங்கே இருப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், காலையிலேருந்து நான் செஞ்ச வேலைகள், எங்கள் அம்மா அண்ணாலாம் அவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் வீடியோ எடுத்திருக்கேன், விலாக் எடுத்திருக்கேன். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸ்லாம் மறக்காமல் சொல்லுங்கள். அடுத்த ஒரு விலாகில் சந்திக்கலாம்.
Bye friends.
by.